ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் கம்மியாக ஜீரகம். கடுகும் ஜீரகம் நமக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் கட் பண்ண வெங்காயம், காரத்துக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதில் சின்னதாக ஒரு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை இப்போ சேர்த்து இதையும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பழம் அளவுக்கு வதங்கினா போதும். இதில் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகாத்தூள். இப்போ இதை வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம நல்லா தக்காளி மூடி போட்டதுனால நல்லா வதக்கியிருக்குங்க. இப்போ தக்காளி நமக்கு நல்லா குழஞ்சிருச்சுன்னா இப்போ இந்த டயத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம். இது இட்லிக்கு பூரிக்கெலாம் ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபி தான். அந்த கடலை மாவு பச்சை வாசனை போகிற நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே குழம்பு கொதிக்குதுங்க. இப்போ இதே கலந்துட்டு உப்பு உரப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். அருமையான தக்காளி குழம்பு தாங்க பார்த்துருக்கோம். இது இட்லிக்கு பூரிக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரி நம்ம தக்காளி சட்னி செஞ்சு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் தக்காளி வச்சு செஞ்சவங்களுக்கு இட்லிக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ரெண்டு இட்லி கூட தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. சிம்பிளான ரெசிபி தான். அண்ட் டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாது. நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா டக்குன்னு அடிக்கடி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடு. இது பேச்சுலர் பசங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா கமெண்டில் கேளுங்க. டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அக்காவுக்கு. Thank you.
Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லிக்கு இந்த சைடிஷ்ஷு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நம்ம சட்னி வைக்கிற பொழுது இன்றைக்கி நான் வைக்கிற மெத்தடில் இந்த தக்காளி வச்சுட்டு செஞ்சு கொடுத்தீங்களாக்கும் ரெண்டு இட்லி சாப்பிட்ற இடத்துல நாலு இட்லி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான ரெசிபி தான், வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இது பேச்சுலர் பசங்களுக்கு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, லஞ்ச் மணல். அதில் தேவிஸ் கிச்சன் லஞ்ச் மணல் இருக்குங்க. அதில் நான் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதோட தேவி கிச்சன் லிங்க்கும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதையும் பாருங்கள். நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். வீட்டு குறிப்பு, சமையல் குறிப்பு, மணி சிப் டிப்ஸு எல்லாம் போட்டிருக்கேன். போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே மறந்துடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. இப்போ வாங்க, நம்ம டக்குன்னு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது இந்த தக்காளி சட்னி வைக்கிறதுக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.